ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உடுமலையிலேருந்து நடராஜ் பேசுகிறேன். நம்ம கருப்பனோட மவுசு வந்து கூட்டிகிட்டே போகுது. அதுக்கான காரணம் என்னங்கிறது நான் இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இது இவனுக்கு ஒரு அப்பா இருக்கார், பயங்கரமான சண்டை ரகம் அது. அந்த சண்டை ரகத்தை வந்து ஒரு நாள் வந்து விலை கேட்டாங்கன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். அது வந்து மூணு ஆக்டிவா பைக்கு வாங்கக்கூடிய விலையை வந்து சம்பாரித்து கொடுத்தது. மூணு ஆக்டிவா பைக்கு. இன்றைக்கி பைக் என்ன ரேட் ஆக்டிவா பைக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஆக்டிவா பைக்கு மூணு பைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு பணத்தை சம்பாரித்து கொடுத்தது. ஸோ நாலாவது இதில் வந்து அவர் இறந்துட்டார் அந்த சேவல். அதோட புள்ள இதுதான், அதோட பையன் இதுதான். ஸோ அதனால் வந்து இந்த சேவலுக்கு மவுஸ் கூடிகிட்டே இருக்குது. ஒவ்வொரு அன்னைக்கு நான் வீடியோவில் போட்டிருந்தோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ளூர்லேயே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இன்றைக்கி அதோட ரேட் வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அப்பா தான். ஸோ அப்போ இதுக்கான மவுசு, இதுக்கான மரியாதை, பெருமையெல்லாம் கிடைக்கிறப்ப அவங்க அப்பாவோட வீடியோவும் உங்களுக்கு காட்டணும், அவங்க அப்பாவோட சேவலை. இதுதான் அவங்க அப்பா. வாங்கிட்டு போனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிக்க தெரிஞ்சுது இந்த சேவலை வச்சு. ஆனால் இதோட வர்க்கத்தை காப்பாற்ற தெரில. ஆனால் இதோட வர்க்கத்தை நான் காப்பாற்றி வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த கருப்பனுக்கு வந்து விலை கூடிகிட்டே இருக்குது. ஸோ சேவல் வாங்கிட்டு போகிறது பெருசு இல்லை, அதோட வர்க்கத்தை காப்பாற்றணும். நமக்கு நல்லபடியாக ஜெயிச்சு கொடுக்குதுங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பந்தயம் வைக்கக்கூடாது, அந்த வர்க்கத்தையும் காப்பாற்றணும் நண்பர்கள்.